சிறப்பாக நடத்துறதுக்கும் கவரேஜ் பண்ண மீடியா நண்பர்களுக்கு கூட நான் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நல்ல சாரி, துணை சபாநாயகருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஸோ ராஜ்யசபா எம்பி சார் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஸோ அரசு கொறடா அவர்களுக்கும் நான் நன்றி.
Speaker, Honorable MLAs of Ariyankuppam, Kathirkamam, Orleanpet, இந்த விழாவிற்கு வரவேற்பதில் துறை சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். ஒரு சில திறமைகளை வெளிப்படுத்த இருக்கும் மாணவர்களுக்கும் துறை சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்து.
கட்டுரை போட்டிகளில் முதல் பரிசு வென்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குதல். படித்தல், எழுதுதல், பேச்சு போட்டியில் முதல் பரிசு வென்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குதல். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு முதல் பரிசு வழங்குதல். தொடக்கப்பள்ளி அளவில் போட்டிகளில் வெற்றி பெற்ற தொடக்கப்பள்ளி அளவில் பல்வேறு ரூபாய் 5000 உதவித்தொகையை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். Praneeth, Soumya, Ganishri Sethu, N Logeswaran, Vetrivel, R Logeswaran, Harini S, Seenu V, Swetha Lakshmi, Akshata, Nasrin, Pooviniya, Loga Sivaguru, Sanjay M, Sanjay S, Subhashan, Dayaneeswaran Saran, Dineshkumar, Angeline Kavya, Hariprasad, Sanjeev, Vidyadharan. 20.
யார் தம்பி என்ன பண்ணணும்? அண்ணா, என்ன இங்கே பாருங்கண்ணா. Minister sir.